அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வே உமா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, குன்னாக்குளம், மணச்சநல்லூர் ஒன்றியம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் பள்ளி மாணவி கி நிஷாந்தினி, ஐந்தாம் வகுப்பு, ஔவையார் ஆத்திசூடி ஒப்புவித்தல் போட்டி ஆத்திசூடி சொல்லப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கி. நிசாந்தினி. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, குன்னாக்குளம், மண்ணச்சநல்லூர் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஔவையார் ஆத்திசூடி ஒப்புவித்தல். அறம் செய்ய விரும்பு. ஆகுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலகேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்க, கண்ணென்று சொல் கண்டொன்று சொல்லு, நாப்பொல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பெண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணு, இயல்பு அலாதன செயல். அரவம் மாட்டேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயல். இளமையில் கல், அரணை மறவேல், ஆனந் அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடி பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல். கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர் இனத்து இரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து செய், சையெனத் திரியேல், சொற்சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டிவாழ், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கல், நெற்பயிர் விளைவு செய், நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்பொடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தி உண்.
பெரி பெரியாரை துணைக்கொள் பேதமை அகற்று பையலோடு இணங்கேல் பொருள்தனை போற்றிவாழ் பூமி பொருள் போர் தொழில் புரியேல் மனந்தடுமாறேல் மாற்றானுக்கு இடம் கொடேல் மிகைபட சொல்லேல் மீதுன் விரும்பேல் முனைமுகத்து நில்லேல் மூர்க்கரோடு இணங்கேல் மெல்லில் நல்லாள் தோள்சேர் மேன்மக்கள் சொல்கேள் மைவிழியார் மனையகல். மொழிவது அறமொழி மோகத்தை முனி வல்லமை பேசேல் வாது முக்குரல் வித்தை விரும்பு வீடு பெற நில் உத்தமனாய் இரு ஊருடன் கூடிவாழ் வெட்டென பேசேல் வேண்டி வினை செயல். வைகறை துயிலெழு பொன்னாரை தேறு ஓரம் சொல்லு. நன்றி, வணக்கம்.